ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருந்தது. அந்த கடையில் வனஜா, வயசு முப்பத்தி ஆறு. வனஜாக்கு ரெண்டு பசங்க. ஒருத்தன் மூணாவது படிச்சுட்டு இருந்தான், இன்னொருத்தன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான். இவங்க வீட்டுக்காரு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே டிவோர்ஸ் வாங்கி அவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. வனஜா பசங்களை ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு அந்த கடையும் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா ஸ்லிம்மாக அழகாக இருப்பாங்க. ஒரு நாள் அவங்க கடைக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க போயிருந்தேன். பேஸ்ட்டு, சோப்பு அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது வனஜாக்கு ஃபோன் வந்துடுச்சு. ஃபோன் வந்ததும் ஃபோன் பேசிகிட்டே இருந்தாங்க. நானும் ஒரு கால் மணி நேரம் அப்படியே கடையில் நின்றுட்டு இருந்தேன். இவங்க பேசும்போது அப்படியே திரும்புறது, கையை தூக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கும்போது நான் அவங்க அழகை பார்த்து ரசிக்க ஆரம்பித்தேன். என்னடா அது, ரெண்டு குழந்தை பெற்றிருந்தாலும் பார்க்க இவ்வளோ நல்லா இருக்காளேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஃபோன்லாம் பேசி முடிச்சிட்ட அப்புறம், ஏ சாரிப்பா, ஊர்லேருந்து எங்கள் பெரியம்மா கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. சரி பரவாயில்லைங்க, திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் எனக்கு வனஜா ஞாபகமாகவே இருந்தது. புருஷன் தான் இல்லையே, அப்போ இவளுக்கு தேவையெல்லாம் எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நைட்டு ரொம்ப மழை வந்துகிட்டே இருந்தது. சரி கொசுவத்தி வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு போனால் கடை பூட்டி இருந்தது. அந்த கடையில் செவுரில் ஃபோன் நம்பர் இருந்தது. ஃபோன் பண்ணி, ஏங்க கடையை க்ளோஸ் பண்ணிட்டீங்களான்னு. ஆமாங்க, நைட்டு எட்டரை மணி மேலே ஆகிடுச்சி, ராத்திரியில் எதுக்கு கடையை திறந்து வைக்கணும், அதனால தான் அப்படின்னாங்க. சரிங்கன்னு. ஏன் என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்லை கொசுவத்தி வாங்கலான்னு வந்தேன், உங்கள் கடை தான் மூடி இருக்கு அப்படின்னு. வேணா வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் கொசுவத்தி, வேணும்னா தரேன் அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்லைங்கன்னு. பரவாயில்ல வாங்க அப்படின்னாங்க. உங்கள் வீடு தெரியாதேன்னு. கடை இருக்குல்ல, கடைக்கு பேக் சைடில் ஒரு வழி போகும் போகிறேன், அப்படி வாங்க அப்படின்னாங்க. சரி கடைக்கு பக்கத்தில் ஒத்தடி பாதை மாதிரி ஒன்று இருந்தது. அங்கே நடந்து போயிட்டே இருந்தேன். அங்கேருந்து கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க அப்படின்னாங்க. போனதும் அந்த கொசுவத்தி கொடுத்தாங்க. வாங்கிட்டு, இது நாளைக்கு நான் பாக்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு கொடுத்துருந்தேன், இதுக்கு போய் என்ன இருக்குது பரவாயில்ல அப்படின்னாங்க. எங்கே பசங்களாம் தூங்கிட்டாங்களான்னு. ஆமாம், நாளைக்கு ஸ்கூலுக்குள்ள பசங்களாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்கன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மழை இன்னும் ஜாஸ்தி ஆகிடுச்சு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, வாங்க மழை அதிகமாக வருது, கொஞ்சம் இருந்துட்டு போங்க அப்படின்னாங்க.
சரின்னு அவங்க வீட்டு வாசலில் நின்றுட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், ஆமாம் உங்கள் ஹஸ்பண்ட் தான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு, உங்களுக்கு மற்றதுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. மற்றதுக்குன்னா என்ன புரியல அப்படின்னாங்க. ஆ ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு. சொல்லுங்கள், இவ்வளோ தூரம் கேட்டுட்டீங்க அப்புறம் என்ன அப்படின்னாங்க. இல்லை, என்ன தான் இருந்தாலும் அந்த குழந்தெல்லாம் பிறந்தாலும் உங்களுக்கு அந்த உறவில் இருக்கணும்னு ஆசையே இல்லையான்னு கேட்டேன். இருக்குது, அதுக்குன்னு என்ன பண்ண முடியும், இதுக்கப்புறம் நான் வேற ஒரு கல்யாணமும் பண்ண முடியாது, அப்படி பண்ணாலும் வரவங்க என் பசங்களை பார்ப்பாங்களா இல்லையான்னு தெரியாது, அவங்களுக்காக நான் எல்லா விஷயமும் தியாகம் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. அப்போது உறவு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசையே இல்லையான்னு. இருக்குன்னாங்க. நான் உடனே சொன்னேன், எனக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நம்ம வீடும் இங்கே தானே இருக்குது, நீங்களும் நல்லா தானே இருக்கீங்க, நாம் இருக்கலாமான்னு கேட்டேன். இல்லைங்க, எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னாங்க. சரி கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்குங்க அப்புறம் சொல்லுங்கன்னு. இல்லைங்க, எப்போ கேட்டாலும் இல்லைன்னாங்க அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு நானும் சைலண்டாக நின்றுட்டே இருந்தேன். மழை இன்னும் அதிகமாக வந்துகிட்டே இருந்தது. அப்போ உடனே கேட்டாங்க, காஃபி ஏதாவது போட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னாங்க. இல்லைங்க பரவாயில்லைங்கன்னு. இருங்க, முதல் தடவை வந்திருக்கீங்க அப்புறம் என்னென்ன. இல்லை நைட்டில் காஃபி சாப்பிட்டா தூக்கம் வராது அப்படின்னு. உடனே அவங்க அதுக்குன்னு நான் விருந்தாக வைக்க முடியும்னாங்க. நான் உடனே சொன்னேன், விருந்து வச்சாதான் நான் சாப்பிட்றதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு. சரி பசங்க தூங்குறாங்க, மாடி மேலே ஒரு ரூம் இருக்குது, அங்கே போய் வெயிட் பண்ணுங்க வரேன்னாங்க. சரி நான் மாடி மேலே போயிட்டு அந்த ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இவங்க வந்தாங்க. வரும்போது அந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துன்னு வந்தாங்க, வாழைப்பழம் ஆப்பிள்லாம். நான் உடனே சாப்பிட ஆரம்பிக்கும்போது உடனே அவங்க கதவை தாள் போட்டுட்டு அவங்க முந்தானியை எடுக்க ஆரம்பித்தாங்க. எடுத்துகிட்டு எனக்கு காமிக்கவும் ஆரம்பித்தாங்க. பழங்கள்லாம் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், செமையாக இருக்குது பழம், ஆனால் யாரும் அவ்வளோவா சாப்பிடல போல இருக்குது, அதுதான் பழம் நல்லா இருக்குது அப்படின்னு. ஆமாம் அப்படின்னாங்க. நான் வேணால் சாப்பிட்டுமான்னு. ஐயோ இல்லைங்க அப்படின்னாங்க. நான் உடனே வற்புறுத்தி அன்றைக்கி உறவில் இருக்க ஆரம்பித்தேன். உறவில் இருந்ததும் அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போட்டுமான்னு. ஏன் காலைல வரைக்கும் இங்கே இருன்னாங்க. சரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு விடிகாலம் மறுபடியும் உறவில் இருக்க ஆரம்பித்தோம். இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து காலைல என்னோடய ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு மத்தியான நேரம் லஞ்சு வீட்டுக்கு தான் வருவேன். வரும்போது இவங்களை பார்த்துட்டே வந்தேன். உடனே கேட்டாங்க, என்ன பார்த்துட்டே போகிற அப்படின்னாங்க. இல்லை நேற்று நல்லா விருந்து சாப்பிட்டேன், இன்றைக்கும் எனக்கு பசிக்குதே அப்படின்னு. உடனே அப்போ இன்றைக்கும் ராத்திரி வா அப்படின்னாங்க. ராத்திரியே வா, எப்போவுமே விருந்து ராத்திரிலேயே சாப்பிட்ணுமான்னு கேட்டேன். அதுக்குன்னு பகல்லையே வா அப்படின்னாங்க. ஆமான்னு. சரி வா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னாங்க. அவங்க வீட்டுக்கு போனதும் நானும் என் பைக்கெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். பொதுவாகவே இந்த திருமணம் ஆகி விவாகரத்து இந்த மாதிரி கணவனை இழந்தவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயும் ஆசையில் தான் இருப்பாங்க. அதுவும் இந்த முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்ப ஏங்குவாங்க. அதனால் நம்ம அவங்கக்கிட்ட நமக்கு வேலை செய்யணும்னு ஒரு எண்ணம் வரும்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக வேலை செய்யணும். எந்த அளவுக்கு பொறுமையாக வேலை செய்யணும்னா அவங்கக்கிட்ட அன்பாக பேசணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமும் நம்ம அவங்கக்கிட்ட ரசித்து நல்லா சொல்லணும். இது அழகாக இருக்குது, இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி சந்தோஷம்லாம் நான் யார்கிட்டேயும் பார்த்ததில்ல, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அன்பு அதிகமாகும். அதுக்கப்புறம் லைஃப் லாங்காக நம்ம கூடயே இருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. எல்லாருக்குமே இதை எப்படி ஹேண்டில் பண்ணுன்னே தெரியாது. ஒருத்தர் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுச்சுன்னா எல்லா விஷயமும் நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்காமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட அன்பாக பேசணும். ஏய், என்ன சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, அப்புறம் வேறு என்ன விஷயம், உனக்கு எதாவது கஷ்டமா, இந்த மாதிரி நம்ம அன்போடு பேச ஆரம்பித்தோம்னா அவங்களுக்கு ஒரு ஆசை வரும். பரவாயில்ல, ரொம்ப கேரிங்கோடு பேசுகிறாங்க, நம்ம மேலே அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம மனசில் இருக்கிறத அவங்கக்கிட்ட சொல்லலாம். எனக்கு உன் கூட உறவில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக அவங்க வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லார் வீட்டில் எல்லாமே கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு விஷயம் அவங்க மிஸ் பண்ணுறதால தான் நம்மக்கிட்ட அவங்க இதை அன்பை எதிர்பார்ப்பாங்க. இவன் கூட பேசினா நமக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்படுமா, இவன் கூட இருந்தால் நம்ம லைஃப் நல்லா இருக்குமா, அந்த மாதிரிலாம். அப்படி அவங்க ஒரு தடவை யோசிக்க ஆரம்பித்தோம்னா லைஃப் லாங்காக நம்மளை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் என்னன்னா, சந்தோஷன்றது எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தேவைப்படும். ஆனால் நம்ம எந்த வகையில் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுறோம், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கலாம், இதை எதிர் வீட்டில் இருக்கலாம், இல்லை அங்கே கடை வச்சுட்டு இருக்கலாம், இல்லை பேக்கரியில் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அடிக்கடிக்கு நமக்கு அவங்கள பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும் போது பேசவும் நமக்கு டைம் கிடைக்கும். பேசும்போது நம்ம ஃபஸ்ட்டு மீட்லேயே அவங்க மனசை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வருமான்னு சொல்லிட்டு அவங்களே எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. Take care friends, keep on supporting. Bye.